அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஆலிஹி வஸஹபிஹி அஜ்மாயின். கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, புனிதமான இந்த மாதத்தில் புனிதமான விஷயங்களை பற்றி பேசுவதுதான் அந்த மாதத்தினுடைய மகிமை என்ற அடிப்படையிலே மனிதர்களில் புனிதராக திகழ்ந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனிதத்தில் ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். கண்ணியத்துக்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடல் எவ்வளோ மகத்துவமானதோ, அவர்களுடைய பேர் எவ்வளோ மகத்துவமானதோ, அவர்களுடைய ஊர் எவ்வளோ மகத்துவமானதோ, அவர்கள் பிறந்த மக்கமா நகரம் எப்படி புனிதமானதோ, அவர்கள் உடலோடு சம்பந்தப்பட்ட, அவர்கள் விரலோடு சம்பந்தப்பட்ட, அவர்களுடைய தலையோடு சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் புனிதமாகத்தான் இஸ்லாம் பார்க்கிறது. நம்முடைய காலில் போட்டிருக்கக்கூடிய செருப்புகளை எல்லா இடத்துலையும் போட்டுட்டு போயிட முடியாது. இன்னும் சொல்லப்போனால் சில இடங்களில் நம்ம அறியாமல் போட்டு விட்டால் இதை கொண்டு அங்கே கொண்டு போடுங்க, நீ எத்தனை லட்ச ரூபா கொடுத்து வாங்கியிருந்தாலும் என்ன சொல்லுவாங்க, அங்கே கொண்டு போடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இஸ்லாமிய வரலாற்றில் பள்ளிவாசலில் கூட ஏன் நம்முடைய காலணிகளை நம்முடைய வலது கையை கொண்டு கூட நாம் அணியக்கூடிய செருப்பை என்ன செய்ய மாட்டோம், கையால் எடுக்க மாட்டோம். நம்முடைய சில பேர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய அதிகாரிகள் எல்லாம் அவங்களுடைய பணியாளர்கள் தான் அந்த காலணியே தூக்குவாங்க, அவங்க கூட கால் வைக்க கை வைக்க மாட்டாங்க, அவ்வளோ கேவலமானதாக நினைப்பாங்க. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலில் எப்பொழுது பெருமானாருடைய காலணியை பட்டதோ அதோடு சஹாபாக்கள் அதற்கு உயர்ந்த மரியாதையை கொடுத்தார். எந்த அளவு என்றால் அதை தரையில் போட அனுமதிக்க மாட்டார். சஹாபாக்களில் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு நபித்தோழருக்கு ஒரு அடைமொழி உண்டு. அவர்களுடைய கையில் எப்பொழுதுமே ரசூலுல்லாவினுடைய அந்த சில முக்கியமான சாதனங்கள் கையில் வச்சிருப்பாங்க. அவர்களுக்கு சாஹிபுக்கு சிவாக், பெருமானாரினுடைய பிரஷ் உடையவர், ரசூலுல்லாவுடைய பிரஷ் எப்பவுமே அவங்கள்ட்ட தான் இருக்கும். இப்போ நம்ம பிரஷ் எல்லா இடத்துலையும் போட்டிருப்போம், ரசூலுல்லாவுடைய பிரஷ்ஷை கையிலே வச்சுருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருமானாருடைய பயணத்தில் வந்து ரசூல்லா படுக்கக்கூடிய தலைவாணியை அவங்க தான் வச்சுருப்பாங்க. சாஹிபுன் விசாதா, நபியின் தலையணியுடையவர் என்று அவங்களுக்கு பேர். அதே மாதிரி சாஹிபுல் மித்துகர், ஒழு செய்யக்கூடிய பாத்திரம் உடையவர், ரசூல்லா ஒழு செய்கிற கூஜா தங்கையில் தான் தான் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி சாஹிபு நாளை, நபியின் காலணியை சுமப்பவர், அவங்களுக்கு பேரே என்னது? காலணி உடையவர், நபியின் இரண்டு காலணி உடையவர். ரசூல்லா வந்து ஒரு பயணத்தில் வந்து கீழே ஒரு இடத்துல வந்து ரெஸ்ட் எடுக்க போகிறாங்கன்னா முதல்ல இந்த காலணியை கழட்டி எடுப்பாங்க. எடுத்துட்டு தன்னுடைய கையில் சொருகி வச்சுருவாங்க. தன்னுடைய உள்ளங்கையில். சஹாபாக்கள்லாம் விசாலமாக சட்டை போடுவாங்களா இல்லையா? ரசூல்லாவுடைய சட்டையை பார்த்தீங்கன்னா கையை தூக்குனா அவங்களுடைய அக்குளுடைய பிரகாச வெண்மை கூட தெரியுமா அந்த ஓட்டை வழி. அப்போ அவ்வளோ பெரிய சட்டையெல்லாம் அந்த காலத்தில் போடுவாங்க. அதனால் அந்த சட்டைக்குள்ளே உள்ளங்கைக்குள்ளே சொருவி வச்சுருவாங்களாம். பெருமானார் எழுந்தால் அந்த கீழே கூட மண்ணில் கூட போட மாட்டாங்க. காரணம் என்னவென்றால், நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் இஸ்ரவேலர்கள்ட்ட இருந்த ஒரு புனித பெட்டியை பற்றி சொன்னால் முன்னாலே சொல்லியிருக்கிற அந்த புனித பெட்டிக்கு தாபூத் என்ற ஒரு பெட்டி இருந்தது இஸ்ரவேலர்களிடத்திலே. அந்த பெட்டி அவர்களுக்கு எல்லா வகையான போர்க்களத்திலும் வெற்றியை கொடுத்தது. அந்த போர்க்களத்தில் உள்ள அந்த வெற்றியை கொடுத்த அந்த பெட்டி மன அமைதியையும் கொடுத்ததுன்னு நல்லா சொல்லி காட்டுறான். அந்த பெட்டிக்குள்ளே என்ன இருந்தது அதை பற்றி நீங்கள் குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் எழுதியிருப்பாங்க. அதில் ஒரு 10 சாமான எழுதியிருப்பாங்க. அதில் வந்து ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தலப்பா இருந்தது, மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய காலணி இருந்ததெல்லாம் எழுதியிருப்பாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் பாருங்க, அது எதில் பாதுகாக்கப்பட்டது என்றால் அதுக்கென்று ஒரு உயர்ந்த இஸ்ரவேலர் காலத்திலேயே அது பாதுகாக்கப்பட்டது. அது யாருடையது? இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா காந்தியடிகளுடைய அந்த தடி, கைத்தடி, காந்தியடிகளுடைய கைத்தடி இருக்கிறதே அது தென்னாப்பிரிக்காவிலும் பாதுகாக்கப்படுது. அவருடைய காலணிகளும் கைத்தடிகளும் தென்னாப்பிரிக்காவில் பாதுகாக்கப்படுது.
எப்படி நெல்சன் மண்டேலா அவர் சிறையில் இருந்த இடம் வந்து எப்படி பாதுகாக்கப்படுதோ, அவர் சுற்றுலா பிளேஸ் வச்சிருக்கப்படுதோ அது மாதிரி பாதுகாக்கப்படுது. அது தேச தந்தை இந்த அடிப்படையில். அப்படி என்றால் உலகத்துக்கே ஏன்னா நபியாக இருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அந்த புனித அந்த காலனி எவ்வளவு மகத்துவமானது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை ஹதீஸில் சொன்னாங்க, இன்னைக்கு ஒரு ஆளை பார்த்து ஒன்று செருப்பால் அடிப்பேன்னு சொன்னால் அது மானநக்க நஷ்ட விலைக்கு போட்டுருவான். என்னை பார்த்து அந்த வார்த்தை சொல்லிட்டான், செருப்பால் அடிப்பான்னு சொல்லிட்டான். அது எவ்வளோ கேவலமான வார்த்தையை சொல்லிட்டான், என்னை கேவலப்படுத்திட்டான். அப்படித்தானே அதுக்கு சொல்கிறான். செருப்பை சொல், உன்னை கம்பால் அடிப்பேன், உன்னை சட்டையால் அடிப்பேன் அப்படின்னு சொன்னால், உன்னை எதையா ஒரு சாமான சொன்னால் வாளியால் அடிப்பேன், அதில் அவனு சாதாரண கண்டிப்பாக போயிடுவான். அவன் செருப்பால் அடிப்பேன்னு சொன்னால் என்ன செய்யும்? செருப்பால் அடிப்பேன். அப்படி ஒருத்தனை செருப்பால் அடித்து விட்டால் அது எவ்வளோ பெரிய கேவலமாக ஆகிவிடுகிறது. இன்னைக்கு கூட நேற்று கூட ஒரு ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். இப்போ மோடியுடைய கார் போகும்போது எவனோ ஒருத்தர் செருப்பு வீசுறான். அதை கரெக்டாக அதை ஜூம் பண்ணி காட்டுறான். உங்களுக்கு நல்லாவே தெரியும், முன்னால் ஜார்ஜ் புஷ்ஷு நம்ம எங்கேயோ ஒரு தடவை பேசிட்டு ஒருத்தன் செருப்பு வீசினான் தெரியுமில்ல உங்களுக்கு, மேலே விழுந்து ஒருத்தன் அவனை போய் பிடிச்சி அடித்தாங்கல்ல முன்னால். ஈராக்குக்கும் அவருக்கு பிரச்சனை இருக்கும்போது ஈராக்குலேயே அது நடந்தது. அப்போ ஒரு ஆளை கேவலப்படுத்தணும்னா செருப்பை வச்சு தான் கேவலப்படுத்துறது. ஒரு பொம்பளையை போய் சேட்டை பண்ணவனா ஒரு செருப்பால் தானே அடிக்கிறான், முதல்ல செருப்பை கழட்டி தானே அடிக்கிறான். அவனை கேவலப்படுத்து, உச்சகட்டமான கேவலப்படுத்த செருப்பால் அடிச்சு தான் கேவலப்படுத்துது. ஆக செருப்புங்கிறது கேவலத்துக்குரியதான் இருக்கு. ஆனால் பெருமானாருடைய காலனி கண்ணியத்துக்குரிய ஒன்னதாக இருந்திருக்கிறது. எந்த அளவுன்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஹதீஸ்ல சொன்னாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை ஒரு மனிதன் உளப்பூர்வமாக என் கடவுள் இறைவன் தான், என் இறைவன் ஒருவன் தான் அப்படிங்கிறத ஒருத்தன் மனசால உணர்ந்து அதை அப்படியே ரசிச்சு அப்படி அல்லாஹ் பார்க்காட்டாலும் எத்தனையோ விஷயங்களை பார்க்காட்டாலும் நம்ம உணர்றோமா இல்லையா, அந்த உணர்ந்து உளப்பூர்வமாக எனக்கு ஒரு பொருளை கிடைக்கல, எனக்கு திடீர்னு நான் கிளம்பும் போது திடீர்னு வண்டி சாவே காணையில, என்ன கிளம்புனாதான் வண்டி சாவே காணல, எப்படி இருக்கும், திடீர்னு கிடைச்சிச்சு, வாயிலேருந்து முதல்ல வர்றது அல்ஹம்துலில்லாஹ் அப்படி தானேங்க வருது. ஒரு பொருளை காணாம திடீர்னு கிடைச்சோன்னு யார் நினைக்க அல்லாவுக்கு தானே சுக்ரியா வச்சு அல்ஹம்துலில்லாஹ் அப்படி தானே சொல்கிறோம். அப்போ அந்த அல்லாவை தான், அந்த அல்லாவை நம்ம திடீர்னு கிடைச்சிட்டேங்கிறத உணர்றோம்ல, அந்த கடவுள் ஒருத்தர் இருக்கிறான் அப்படின்னு உணர்றோமா இல்லையா? அது உணர்ற பேர்த்தானே வாயில நம்ம அதை என்ன செய்யறோம். இது ஒரு ஆள் எடுத்து கொடுத்த உடனே உனக்கு நன்றின்னு சொல்றதில்ல, கிடைச்சிட்டு அல்ஹம்துலில்லாஹ். அது ஒரு பொருளை கிடைச்ச உடனே அதுக்கு நம்ம அல்லாவே இருக்கும். அப்போ அல்லாவுடைய உணர்வு நம்ம வழங்குறோம். மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் யாரு சொன்னாலும் நிச்சயமா சொர்க்கம் போயிடுவாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இதை நான் போய் யார்கிட்டயா சொன்னா நீங்க தான் சொன்னீங்கிறதுக்கு என்ன அத்தாட்சி கேட்பாங்களேன்னு. ரசூல்லா தன்னுடைய காலணி எடுத்து கையில கொடுத்தாங்க. ரசூல்லாவுடைய காலணி தான் சஹாபாக்களுக்கு தெரியுமே. நல்ல விளங்கியங்க. ஸ்ரீபெரும்புதூர்ல யார் இறந்தா நம்ம ராஜீவ் காந்தி வந்து படுகொலை செய்யப்பட்டார் 1991 நடந்ததா? பாடி சிதஞ்சி சின்ன பின்னமாக போய்விட்டது. எங்க யாருன்னே தெரியல. கண்டுபிடிச்சதே ஷூ வச்சு தான் கண்டுபிடிச்சாங்க. அந்த சோப்பு சாக்ஸ் போட்டிருந்தார்ல, அந்த பாடியை வச்சு தான் இது யாரு, இது நம்ம ராஜீவ் காந்திங்கிறதுக்கு அதுதான் அடையாளமா இருந்தது. வேற எதையும் கண்டுபிடிக்க முடியல அந்த கூட்டத்தில். அத்தனை பேர், ஏன்னா எத்தனையோ பெரிய பெரிய போலீஸ் ஆஃபீஸர்லாம் அதில் போயிட்டாங்க. அது மாதிரி ஒரு ஆளுக்கு ஒரு அடையாளம் இருக்கும்ல. ரசூல்லாவுடைய காலனி ஹதீஸில் வந்திருக்கிறது. ரசூல்லாவுடைய எப்படி எழுதியிருப்பாங்கன்னா வரலாறுல, அது ரசூல்லாவுடைய சிறப்பான காலனி. எப்படி காலனி இதுவும் ஒரு மகத்துவமானது. நம்ம சொல்லுவோமா என்னுடைய கண்ணியத்துக்குரிய செருப்பு அப்படின்னு சொல்லுவோமா? எல்லாரும் சிரிப்பாங்க. அப்படி சிரிப்பாங்களா? என்ன கண்ணியத்துக்குரிய செருப்பா, என்னுடைய கண்ணியத்துக்குரிய பிரஸ் அப்படின்னு சொல்லுவோமா? என்னுடைய மரியாதைக்குரிய என் தலானி அப்படின்னு சொல்லுவோமா? இவன் பைத்தியம் கிளம்பி பைத்தியம் முடிச்சுட்டு போடுறது செருப்பு பிரஸ் எல்லாம் மரியாதைக்குரிய சிறப்புக்குரியங்கிறான் அப்படி தானே சொல்லுவாங்க. ஆனால் வரலாறுல பெருமானாரை பற்றி எழுதினவங்கெல்லாம் நாலுஹு ஷரீஃப், பெருமானாருடைய மகத்துவம் வாய்ந்த காலனி. செருப்பு என்ற வார்த்தையை கூட பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதையும் ஒரு கொச்சை வார்த்தை அது. அதை எப்படி சொல்லணும்? காலனி அப்படின்னு சொல்லணும்னு சொல்லுவாங்க. அப்போ ரசூல்லா தன்னுடைய காலனி கொடுத்து நான் தான் அந்த ஹதீஸை சொன்னங்கிறதுக்கு என்னுடைய காலனி ஏன் ரசூல்லா எத்தனையும் அனுப்பியிருக்கலாம், தன்னுடைய காலனியை கொடுத்து சாட்சிக்கு அனுப்புறாங்க. இன்னைக்கு நான் ஒரு செய்தி சொல்லியிருக்கேன், நீங்க தான் சொன்ன போய் சொல்லட்டா, என்ன ஆதாரம்? என் செருப்பை தூக்கிட்டு போங்கன்னா எப்படி இருக்கும் அது? அவன் போனவன் அந்த செருப்பை கொடுத்தே அடிச்சு விடணும், கொண்டு போனவனை அடிச்சுடுவானா இல்லையா? எனக்கு கேவலப்படுத்துறீங்களா, என்னை செருப்பை கொடுத்துட்டு சொல்லுவாங்க. ரசூல்லாவுடைய ஹதீஸுக்கு ரசூல்லா என்ன செய்யறாங்க? தன்னுடைய சாட்சிக்கே தான் அனுப்பி விடுறாங்க. ஒரு கைத்தடி அனுப்பியிருக்கலாம், அவர் ஏதாவது ஒரு தன்னுடைய தலப்பாவை அனுப்பியிருக்கலாம்ல, அது தன்னுடைய சட்டையை கொடுத்து விட்டுருக்கலாம், ஏதாவது செய்திருக்கலாம்லாங்க. அப்ப பாருங்க, ரசூல்லா அங்க காட்டுறாங்க, எனக்கு என்ன மரியாதையோ அதே போல என்னுடைய காலனிக்கும் உயர்ந்த மரியாதை இருக்கு அப்படிங்கிறத அங்க காட்டுறாங்க. நீ லேட் பயான நம்ம லேட்டா ஆரம்பிச்சதுனால ஷார்ட்டா முடிக்கணும். தலைப்பை நான் ஆரம்பிச்சுன்னு முடிவுக்கே வரல, அதுக்குள்ள நேரம் முடிய போகுது. அது எதுக்கு சொல்றேன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலணிகள் இன்றும் பாதுகாக்கப்படும். 7ஆம் நூற்றாண்டினுடைய வரலாற்று நாயகர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தப்சீர் என்று சொன்னால் இப்னு கசீர் அப்படின்னு இருக்கும் பள்ளியாசல், எல்லா பள்ளியாசலையும். இப்னு கசீர் 7ஆம் நூற்றாண்டினுடைய வரலாற்று ஆய்வாளர். 7ஆம் நூற்றாண்டின் வரைக்கும் இஸ்லாம் வந்து 7ஆம் நூற்றாண்டு உள்ளதுன்னா அவங்களுக்கு இப்போ நமக்கு 1500 வருஷம் ஆச்சு ரசூல்லாவுக்கு நமக்கு. அப்போ 7ஆம் நூற்றாண்டுல உள்ளவங்களுக்கு ரொம்ப பக்கம் தானே, 7 தலைமுறை தானே இருக்கும். அதனால நிறைய செய்தி கிடைச்சது. அதுல அவர் எழுதியிருப்பாங்க, ஒரு செய்தி எழுதியிருப்பாங்க, வரலாற்று ஆசிரியர் இப்னு கசீர் இமாம் சொல்லியிருப்பாங்க. அதாவது ஹிஜ்ரி 600ல இப்னு அபில் ஹத்ரத் அப்படிங்கிற ஒரு தொழிலதிபர் இருந்தார். அவர் பேர் இப்னு அபில் ஹத்ரத். அவர் என்ன செய்தாருன்னு சொன்னா, அவர்கிட்ட ரசூல்லாவுடைய ஒரு காலனி இருந்தது.
அப்ப அந்த காலனியை வந்து ஒரு மன்னர், அந்த காலத்து மன்னர் ஆட்சி தானே, மன்னர் அஷ்ரஃப், மலிக்குல் அஷ்ரஃப்ங்கிற ஒரு பேர் உள்ள அபுபக்கர் இப்னு ஐயூப்ங்கிறவர் அதை எனக்கு தாங்க என்று தொழிலதிபர்கிட்ட கேட்டார். ரசூலுல்லாஹ்வுடைய காலனி இங்கே வச்சிருக்கீங்க, இப்போ இன்னைக்கு பாருங்க, திடீர்னு பெரிய பெரிய கிரிக்கெட் போர்ட்டில் பெரிய ஸ்டாராக இருக்கக்கூடிய உங்களுடைய சாக்ஸு ஷூலாம் வந்து ஏலத்துக்கு விடுவான் பார்த்துருக்கீங்களா? அவங்களுடைய ஒரு உலகக்கோப்பை பந்து, அதில் அந்த பந்தையெல்லாம் எத்தனையோ கோடிக்கு எடுப்பாங்க. அவங்க பயன்படுத்திய சட்டெல்லாம் பயணம் விலைக்கு போகும். அதை மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய அந்த இதை வந்து அவர் காலனி அந்த தொழிலதிபர் வச்சிருந்தார். வியாபாரி நான் கொடுக்க மாட்டேன்றார். அவர் இறந்த பிறகு மன்னருக்கு கிடைச்சது. அந்த மன்னர் என்ன செய்தார்னா, ஒரு அந்த தன்னுடைய அரண்மனைக்கு பக்கத்தில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாளிகையை எழுப்பினார். அந்த மாளிகையில அதை என்ன செய்தார், அந்த மாளிகைக்கு தனி ஒரு பீரோ ரெடி பண்ணி அந்த பீரோவில் இந்த காலனியை வச்சிருந்தார். அதுக்கு செக்யூரிட்டிக்கு ஒரு 40 வெள்ளியை கொடுத்து அதுக்கு ஒரு பாதுகாப்புக்காக அதை வச்சிருந்தார் அரண்மனைக்கு பக்கத்தில். இன்னைக்கு வரைக்கும் அந்த பீரோவில், அரண்மனைக்கு பக்கத்தில் பீரோவில் பாதுகாக்கப்பட்டு அதுக்கு அதிகாரியோடு பாதுகாக்கிறார் என்று கிதாபில் எழுதியிருப்பார்னா, ரசூலுல்லாஹ்வுடைய இது எவ்வளோ பெரிய இது பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 6-7 செய்திகள் சொல்லணும்னு நம்ம நினைச்சோம். ஆட்கள் கம்மியாக லேட்டாக வந்தனால இந்த செய்தி என்னால் சொல்ல முடியல. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் இதனுடைய தொடர்ச்சியை நம்ம சொல்லுவோம். ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அந்த காலனி எப்படி இருக்கு? சஹாபாக்கெல்லாம் ஒரு செருப்பு போறா இருந்தால் ரசூல்லா செருப்புமா நம்ம செருப்பு இருக்க காலனி இருக்கான்னு பார்ப்பாங்க. நீங்க அதெல்லாமா நம்ம பார்க்குறோம். ரசூல்லாவுடைய இது எப்படி இருக்கும்? முடி இருக்காது. அதுதான் ஒரு ஒரிஜினல் அந்த தோல்ல தானே எடுப்பாங்க. அது தோலானதாக இருக்கும். அது வந்து இன்னைக்கு பாம்பு தோலே பெல்ட் தயார் பண்றாங்க நான் சொல்றோமா இல்லையா? ஆனால் ரசூல்லா போகிறது தோலாலான செருப்பு, முடி இல்லாதது. ஆக அந்த மாதிரி ரசூல்லாவுடைய அந்த சுண்ணத்தை பண்படி ஒரு கடைக்கு போனா கூட, ஒரு செருப்பு போனா கூட ரசூல்லாவுடைய எப்படி இருக்கு அப்படிங்கிறத சஹாபாக்கள்கிட்ட அந்த ஒரு பழக்கம் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு நபியினுடைய ஒரு நேசனாக அல்லாஹ் நம்மை ஆக்கியுள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.